Welcome to Murugas Valli Vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னா ஸ்ரீ ஆஜி என்டர்பிரைசஸில். ஸோ வீடியோ ஸ்டார்டிங்கில் எக்ஸாக்ட் ரூட் அண்ட் லொகேஷன் எல்லாமே காமிச்சிருக்கோம். கண்டிப்பாக போய் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கடையில் நீங்கள் மூவாயிரம் ரூபாயிலேருந்தே வாங்கலாம். லைக் நேரில் வந்தால் நாலு சாரீலேருந்தே வாங்கலாம். நீங்கள் ஆன்லைனில் வாங்குனீங்கன்னா எட்டு சாரீலேருந்து வாங்கலாம். ஸோ சூப்பர்பான கலெக்ஷன்லாம் இருக்குது. வெறும் நூற்றி முப்பதுலேருந்து பூனம் சாரி கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். இப்போ வந்திருக்க புஷ்பா சாரீஸ் கூட பார்க்க போகிறோம். நிறைய ட்ரெண்டிங் சாரீஸ் எல்லாமே இருக்குது, ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அள்ளி வர போறா, துள்ளி வர போறா.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா கீழவாசல்லேருந்து விளக்குத்தூண் போகிற ரோட்டில் தான் இருக்கோம். ஸோ அந்த ரோட்டில் வந்து லெஃப்ட் சைடில் பாருங்கள், ராம்ராஜ் இருக்கும். அந்த எல்லோ கலர் போர்டு இருக்குல்ல, அதான் ராம்ராஜ். அதுக்கு அப்படியே லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சந்து இருக்குது. ஸோ இந்த சந்துக்குள்ளே தான் போக போகிறோம். இது Elanikadai சந்துன்னு சொல்லுவாங்க, ஈஸ்ட் பெருமாள் மேஸ்திரி வீதின்னு. கொஞ்சம் உள்ள ராம்ராஜை ஒட்டி இருக்க அந்த ரோட்டில் உள்ளே வந்த உடனேயே உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயே ஆஜி என்டர்பிரைசஸ் இருக்குது. அதுக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு டீ கடை இருக்கும். இந்த டீ கடைக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது தான் ஆஜி என்டர்பிரைசஸ். இன்றைக்கி பியூட்டிஃபுல்லான சாரீஸ்லாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். இன்னைக்கு அந்த வீட்டில் பார்க்கறது வந்து பூனம் ஐட்டம்லாம் பார்க்கலாம். பூனம், கிரேப்பு, வீட்டில் பூனம், கிரேப் சாரீஸ்லேருந்து ஒரு அஞ்சு ஆறு மாடல், ஒரு பத்து மாடல் பார்க்கலாம். வெரைட்டிஸ் வெரைட்டிஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா பக்காவாக இருக்குது. அது வந்து நியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுற ஒரு மாதிரி என்ன எப்படி ஸ்டார்ட் பண்ண, என்ன வெரைட்டி வாங்கணும் எல்லாமே இதில் டீட்டெயிலாக சொல்கிறோம். இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுற பாருங்கள். இப்போ வந்து ஒரு ஐட்டம் காட்டுறேன் நான். அஞ்சு மீட்டர் ஜாக்கெட் இல்லாமல் வரும். அஞ்சு மீட்டர் வித்தவுட் ப்ளவுஸ் ஜாக்கெட் வராது. கிஃப்ட் செய்யும் இந்த மாதிரி செய்யுது. குவாலிட்டி நல்லா இருக்கும். Soft நல்லா இருக்கும். மெட்டீரியல்ஸ் ரேட் பார்த்தோன்னா வைங்க நூற்றி முப்பது ரூபா தான் வித்தவுட் ப்ளவுஸு. இந்த மாதிரி முந்தி எல்லாம் வந்துடும் உங்களுக்கு. சாஃப்டாக இருக்கும். இந்த பாருங்க, ப்ளவுஸு ஃபைவ் மீட்டர் தான் வரும். ப்ளவுஸ் மட்டும் வராது. இதில் வந்து டிசைன் பார்த்தோன்னா வைங்க, இன்னும் இன்னும் டிசைன் வரும். நான் ஒரு ரெண்டு டிசைன் மட்டும் காட்டுறேன் பாருங்க. இன்னொரு இதோட டிசைன்ஸ் பார்த்து வைங்க. இதே மாதிரி ஃபேன்சி கலர்ஸு இந்த பாருங்க, லைட் கலராக வரும். டிசைன்ஸ் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும் மெட்டீரியல்ஸு. இப்போ நீங்கள் வியாபாரம் நீங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி ஐட்டம் வாட்ஸ்அப் வேணும்னா கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதை கான்டாக்ட் பண்ண. இந்த மாதிரி ஐட்டம் உங்களுக்கு இதில் நிறைய கலெக்ஷன் காட்டணும். நான் இப்போ சாம்பிள் தான் காட்டிட்டு இருக்கேன் ஜஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி பார்த்தோன்னு வைங்க, ரேட் நூற்றி முப்பது ரூபா வித்தவுட் ப்ளவுஸு. டுவெண்ட்டி டிசைன்ஸ் வரும். வித் ப்ளவுஸு வராது, இல்லை ஜாக்கெட் இல்லாமல் தான் வரும். இந்த
மினிமம் எவ்வளோக்கு நான் வாங்கணும்?
உண்மையில வந்து ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்கல, த்ரீ தௌசண்ட்.
மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்கலாம். மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாமாண்ணா?
ஒரு டிசைன் செட் வைஸ் தான் எடுக்கணும். இது ஒரு டிசைன் செட்டு, இதில் ஒரு செட்டு, ஃபோர் பீஸ் செட்டாக எடுக்கணும். மாடல் வந்து எங்கன்னா ஒரு செட்டு கூட எடுத்துக்கலாம். நேராக வந்து நாலு பீஸ் கூட எடுத்துக்கலாம். ஆனால் செட் வைஸ் எடுக்கணும். ஒரு கிஃப்ட் கொடுக்க செய்யும் மாதிரி இந்த மாதிரி செஞ்சோம்னா வந்தீங்கன்னா இந்த மாதிரி செட் செட்டாக கொடுத்து வந்தீங்கன்னா இது ஒரு செட்டு வரும். ஃபோர் ஆன்லைன்லேயே போடணும்.
ஆன்லைன்லேயும் போடுவீங்களாண்ணா?
ஆன்லைன்லேயே வந்து இப்போ எட்டு பீஸ் பண்ணியிருக்கோம்.
எட்டு பீஸ்.
ஆன்லைனில் இந்த மாதிரி டிசைன் எடுக்கணும்னா எட்டு பீஸ் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி அடுத்த கலெக்ஷன்
ஓகே. அடுத்து பார்க்கறது என்ன சாரிண்ணா?
பூனம் தான், Soft Poonam.
Soft.
Soft பூனம் பார்க்குறோம். ரேட் பார்த்தோன்னா நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா வரும். ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் சூப்பராக இருக்கும்.
நூற்றி அறுபத்தஞ்சு.
புஷ்பா டூ புஷ்பா டூ சொல்லிட்டு ஒரு ஐட்டம் போயிட்டு இருக்கேன். நல்லா ஆ புஷ்பா டூ ரொம்ப பிராண்டாக போயிட்டுருக்கேன்.
இது பேர் புஷ்பா டூ அண்ணா.
நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா. நல்ல செட் வைஸாக ஓடும். ஃபோர் ஃபோர் பீஸ் தான். இப்போ நம்ம காட்டுறோம்ல அந்த மாதிரி நாலு நாலு பீஸ் எட்டு பீஸ் எடுத்துக்கலாம்.
ம்.
இது ஒரு செட்டு காட்டுறேன். இதில் அப்படி இதில் ஒரு நாலு, இதில் நாலு, ரெண்டு டிசைன் வந்துடும்.
இது அப்படியே இந்த ஒரு செட் எடுத்தது.
நாலு கலர் வந்துடும். நாலு நாலு எட்டு கலர்ஸு டிசைன் ரெண்டு வந்துடும். இன்னொரு டிசைன் காட்டுறேன். இதில் நிறைய அருமையாக இருந்துச்சு பாருங்க.
இதெல்லாம் பாருங்க, பூ போட்டு இலை இலை இலையா இருக்க மாதிரி கலர் கலர் இலை.
இல்லை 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 சூப்பராக கலர் கலராக இருக்கு. நல்லா பெஸ்ட்டாக போயிட்டு இருக்கு பாருங்க. நிறைய வெரைட்டி இருக்குது. நம்ம அது போக வந்து இந்த வியூஸ்ல எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய குவாலிட்டிஸ் பார்க்கலாம், நிறைய வெரைட்டிஸ் பார்க்கலாம். இப்போ இதை பாருங்க, நல்ல ஃபேன்சி இது பாருங்க. கோலம் டிசைன்ஸ் ஒன்று காட்டுறேன். இது ஒரு கலர் செலெக்ஷன் காட்டுறேன் பாருங்க. ரேட்டு வெறும் நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா. சாஃப்ட்டு நல்லா டார்க் கலர்ஸ். நிறைய பேர் இந்த வேலைக்கு நூறு நாள் வேலைக்கு இந்த மாதிரி டிசைன் கப் கலராக போட்டு வேலைக்கு போகும்போது எப்படி டார்க் இதாக வரும். சூப்பராக இருக்கும் பாருங்க. நல்லா ஃபேன்சி வித் ப்ளவுஸ் ஜாக்கெட்டோட உங்களுக்கு இந்த ப்ளவுஸ் ஒன்று காட்டுறாங்க. இதில் பிளைன் ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு. இதே மேட்சிங் தான் வந்து இந்த மாதிரி பிளைன் ப்ளவுஸு, இது பிளைன் ப்ளவுஸ். இந்த பக்கம் முந்தி இது ப்ளவுஸு. சேலை கொஞ்சம் ப்ளவுஸ் நீங்கள் வெளியே வாங்கினா கொஞ்சம் தான் உங்களுக்கு வந்து சேர்த்த வந்துடும் உங்களுக்கு ப்ளவுஸு. ரெண்டு பக்கம் வந்து இந்த ஒரு பக்கம் முந்தி ஒரு ஸோ அடுத்த ஒரு கலெக்ஷன் காட்டு பாருங்க. அடுத்து காட்டுறது ஒரு ஒன்ஸ் மோர் ஐட்டம், ரெகுலராக போயிட்டு இருக்க ஐட்டம். நூற்றி எழுபதுல காட்டுறோம். ஒன் செவன்ட்டியில் சிக்ஸ் டிசைன்ஸ் பார்த்துருவீங்க. நிறைய டிசைன்ஸ் வரும் பாருங்க. இந்த டிசைனில் இப்போ வந்து எட்டு கலர் வரும். இந்த நான் ஒரு டிசைன் காட்டுறோம், அதில் எட்டு கலர்ஸ் காட்டுற பாருங்க. டிசைன் ஃபேன்சியாக இருக்கும். ரெண்டு பக்கம் பார்டர் வந்துடும், ஒரு பக்கம் வந்து பார்டர்.
நூற்றி எழுபதாண்ணா.
நூற்றி எழுபது வித் ப்ளவுஸு ஜாக்கெட் எல்லாம் வந்து சாஃப்டாக இருக்கும். நிறைய பேர் ஒன்ஸ் மோர் ஐட்டம் பேர் பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் மோர். இப்போ இந்த மாதிரி ஆர்டர் போடணும்னா கீழே நம்ம அந்த புஷ்பா டூ இந்த மாதிரி எல்லாமே ஐட்டம் பேர் சொல்லியிருக்கேன். எல்லாமே டைமண்ட் எல்லாம் ரேட்டு சொல்கிறோம். இந்த மாதிரி நீங்கள் பேப்பரில் எழுதி ஒன்ஸ் மோர் நூற்றி எழுபது.
இது பேர் என்னன்னா ஒன்ஸ் மோர்.
இதில் பாருங்க, இந்த டிசைனில் பார்த்துருவீங்க எட்டு கலர்ஸ் வரும். டிசைன் இதில் ஒரு நூற்றி ஐம்பது டிசைன் வரும். நூற்றி ஐம்பது டிசைன் கலர் எல்லாம் சார்ட் மாறி மாறியாக வரும் உங்களுக்கு. எல்லா கலர் சார்ட். அடுத்து ஒரு கலர் சார்ட் கூட காட்டுற பாருங்க. இந்த மாதிரி ஐட்டம் நீங்கள் ரெகுலராக ரெகுலர் ஐட்டம் ரெகுலர் பிஸ்னஸ்க்காக நல்லா வெரைட்டிஸ் இருக்கு. நிறைய வெரைட்டிஸ் கிடைக்கும் நம்மகிட்ட. நிறைய மாடல்ஸ் கிடைக்கும் பாருங்க. அடுத்த டிசைன் பார்த்துருவீங்க, ரொம்ப அழகா இருக்கு டிசைன்ஸ். நல்லா பூ போட்டு இந்த பாருங்க, சூப்பராக இருக்கும். சந்திரமுகி டிசைன் வித் ப்ளவுஸ் எல்லாம் வித் ப்ளவுஸ் நூற்றி எழுபது தான்.
இதெல்லாமே வித் பிளவுஸ் தான். நூற்றி எழுபது ரூபாய்க்கு வித் பிளவுஸ் கொடுக்குறாங்க.
நூற்றி எழுபது தான். நான் நேராக வந்து நாலு பீஸ் எடுத்துக்கலாம். விட்டு ஆன்லைனில் எட்டு பீஸ் எடுக்கணும், ரெண்டு செட் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கலர் சார்ட் எல்லாம் நல்லா பக்காவாக இருக்கும். ஒன்ஸ் மோர் எல்லாம் நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இந்த மாதிரி சூப்பராக போயிட்டு இருக்கேன் பாருங்க, வித்தியாசமா இருக்கும். அடுத்து ஒரு கலெக்ஷன் காட்டுற பாருங்க. அடுத்து பார்க்குறது கூல் கூல் பூனை பார்க்குறோம். கூல் கூல் பார்த்துன்னு வைங்க, ரொம்ப சாஃப்ட்னஸாக இருக்கும். நல்லா வெயிட்டாக வெயிலுக்காக நிறைய எடுக்கிறாங்க. நிறைய சேல்ஸ் ஆயிருக்கு. ஒன் நைன்ட்டில தான் காட்டுறோம். நல்லா பஞ்சு நூற்றி நூறா பஞ்சு போல இருக்கும்.
ஒன் நைன்ட்டி அண்ணா. நூற்றி தொண்ணூறு.
துணி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நல்லா பஞ்சு பஞ்சா பஞ்சு போல இருக்கும். ரொம்ப பக்காவாக இருக்குது. இது ஒரு இருபது டிசைன் கிடைக்கும். இருபது டிசைன் மேலே கிடைக்கும் உங்களுக்கு. இல்லை ஃபேன்சி டிசைன் தான். அப்புறம் பாருங்க, ஃபேன்சி டிஃப்ரெண்ட் டிசைன்ஸாக one ninety rupees. Cool cool Poonam
நேரில் வந்தீங்கன்னா நாலு எடுத்துக்கலாம். ஆன்லைன்னா எட்டு பீஸ் எடுக்க சொல்லுவாங்க.
ஆ அந்த மாதிரி செட் செட்டாக எடுக்க சொல்லுவோம். நீங்கள் வந்து இந்த மெட்டீரியல்ஸ் இந்த ரேட்டில் உங்களுக்கு ஆர்டர் இருந்துச்சுன்னா இதோட ஸ்க்ரீன் ஷாட் இல்லை பேர் இதே வேறு வேறு டிசைன்.
இதுவும் அதுலயே வேற டிசைனாண்ணா?
இதில் நல்லா ஃபேன்சி டிசைன், நல்லா பிடிக்கும், நல்லா எல்லாத்துக்கும் விரும்பக்கூடிய டிசைன்ஸ் வரும். ஆனால் மற்ற டிசைன் ஒரு இருபது டிசைன் வரும். இப்போ ரெண்டு டிசைன் தான் காட்டிருக்கேன், மீதி பதினெட்டு டிசைன் நம்ம கிட்ட இருக்கு. வீடியோ பெருசாக இருக்கனால எல்லா டிசைன் காட்ட முடியும். சாம்பிள் நூற்றி தொண்ணூறு சூப்பராக இருக்கும்.
நூத்தி தொண்ணூறு.
இந்த மாதிரி தான் நிறைய வியாபார சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. இப்போ இந்த மாதிரி காட்டுறத பிஸ்னஸ்க்காக நல்ல பிஸ்னஸ் நியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கிராமத்தில் நிறைய இப்போ வியாபாரம் பண்ணுறதுனால இந்த மாதிரி வெரைட்டிஸ் உங்களுக்கு தேவைப்படும். சின்ன சின்ன ரேட்டில் இந்த மாதிரி கம்மியான ரேட்டு நீங்கள் மதுரையில் வந்தீங்கன்னா நமக்கு கண்டிப்பாக ஆகும் பிஸ்னஸ் பண்ணலாங்க. ஒரு விசிட் பண்ணி போங்க, வெரைட்டிஸ் பார்க்கலாம். நிறைய வெரைட்டி இருக்குது. இந்த மாதிரி பூ சில்க் ஐட்டம், பட்டு ஐட்டம், மாவு, நைட்டி, பாடா, ப்ளவுஸ் எல்லா வெரைட்டிஸும் நம்மகிட்ட இருக்கு. அடுத்து ஒரு கலெக்ஷன் காட்ட பாருங்க. அடுத்து ஒரு அங்கோரி பூனம் காட்டுற ஒரே ஒரு செட்டு காட்டுறேன். இதுல வந்து நூறு டிசைன் கிடைக்கும். ஹண்ட்ரட் டிசைன்ஸ், நூறு டிசைன் நீங்கள் இந்த மாதிரி நூறு டிசைன்ஸ் கிடைக்கும். ஒரே ஒரு செட்டு தான் காட்டுறேன். ஒன் நைன்ட்டி ருபீஸ் அங்கோரி நூற்றி தொண்ணூறு ரூபா. ஃபர்ஸ்ட் கிளாஸ் மூவ்மெண்ட் இருக்கு. நல்ல Soft பூனம் பார்த்து பீஸே பார்த்தோன்னு கலர் கலரிட்டி பார்த்தோன்னு ஒரிஜினல் கலர்ட்டி வெறும் நூற்றி தொண்ணூறுரூவா, வேறே நூற்றி தொண்ணூறு தான். இந்த மாதிரி ஐட்டம் நீங்கள் ஒரு நம்ம பத்து அறுபது டிசைன் ஒரு அந்த பத்து ஐட்டம் ஒரு அஞ்சு ஐட்டம் நீங்கள் வாங்கி பிஸ்னஸ் கொஞ்சம் இப்போ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சீசன் தீபாவளி சீசன் வருது. நீங்கள் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் சின்ன பிசினஸ் ஒரு ஐயாயிரம் முதல் போட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஒரு நாலு மாதம் நீங்கள் பழகிக்கலாம். வர தீபாவளிக்கு நீங்கள் நல்லா பெஸ்ட் பிஸ்னஸ் பண்ணிக்கலாம். அங்கூரி ஐட்டம் நூற்றி தொண்ணூறு தான். இதில் ஒரு நூறு டிசைன்ஸ் இருக்கு. அடுத்து ஒரு கலெக்ஷன் காட்டுற பாருங்க. அடுத்து இன்னொரு ஐட்டம் காட்டுற பாருங்க. சூப்பர் ஐட்டம் காட்டுற வெயிட்லெஸ் பூனா ஆப்பிள் சிப்பான்னு சொல்லி ஒரு நல்ல ஐட்டம் வந்திருக்கு. நல்லா சாஃப்டாக இருக்கும். வெயிலுக்கு நிறைய போகக்கூடிய ஐட்டம்ஸ். ரேட் பார்த்தீங்கன்னா ஒன் டூ டென் தான். இரநூத்தி பத்து ரூபா. இரநூத்தி பத்து ரூபாய்க்கு நல்ல சாரீஸ் நம்ம கிட்ட நீங்கள் எடுத்து ஒரு முந்நூறுரூவா நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவு ஒரு ஐம்பது எண்பது ஒரு எழுபது ரூபா முப்பது ரூபா நீங்கள் ஒரு லாபத்துக்கு பண்ணி பிஸ்னஸ் ஒரு நாளைக்கே ஒரு எழுபது ரூபா வச்சு எடுத்தோன்னா ஒரு நூ ஒரு நூறு சேலை ஓட்டுனாலும் ஏழு கிடைக்கும் உங்களுக்கு. சூப்பராக இருக்கும்ல பாருங்க. இந்த மாதிரி வித்தியாசம் இருக்கு. இன்னொரு இதில் டிசைன்ஸ் இருக்கு பாருங்க. வித்தியாசமா டிசைன்ஸ் இருக்கு. ஃபுல்லாக நல்லா பூ போட்டது இருக்கு, ஃப்ளவர்ஸ் போட்டது இருக்கு. இந்த பாருங்க, இந்த சைடில் நான் ஒரு டிசைன் காட்டுறேன்.
ரேட்டுனா
டூ டென் இரநூத்தி பத்து ரூபா வருது.
சூப்பரா இருக்குங்க இதெல்லாம்.
சூப்பராக நல்லா வெயிட்லெஸ் நல்லா இருக்கா. ஒரு தடவை வாங்கிட்டு போனாலும் அடுத்த கஸ்டமர் உங்ககிட்ட கேட்பான், இந்த மாதிரி குவாலிட்டி, இந்த மாதிரி ரேட்டு, இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாம் கொடுக்குறோம். அதனால கண்டிப்பாக இந்த மாதிரி ஐட்டம் உங்களுக்கு கண்டிப்பாக சேல்ஸ் ஆகும். நல்லா விற்கும். குவாலிட்டி நல்லா மெயின்டைன் பண்ணி தரோம். நல்லா வெரைட்டிஸ் உங்களுக்கு மெயின்டைன் பண்ணி தரோம்.
கலர்ஸே பாருங்க, அட்ராக்டிவா இருக்கு.
நல்லா ஃபேன்சி கலர்ஸ் பாருங்க. மூணு டிசைன் காட்டுறேன் உங்களுக்கு. இதில் த்ரீ டிசைன் காட்டுனாங்க உங்களை எப்படி எடுக்கிறே மனசு வரும். இந்த பாருங்க, வீடியோஸ் கூட எடுக்கலாம். அந்த மாதிரி இருக்கு. பன்னெண்டு பீஸ் இந்த பாருங்க. அடுத்த டிசைன் பாருங்க, ரொம்ப ஏழு போட்டு சூப்பர் ஃபேன்சி டிசைன் வித்தியாசமா டிசைன் வந்துட்டே இருக்குது.
இவ்வளோ சூப்பரா இருக்கு.
நீங்க வந்து அப்படியே குவாலிட்டி குவாலிட்டி டிசைன்ஸ் எல்லாமே வெரைட்டி வெரைட்டி தனியாக இருக்கு. ஆப்பிள் சிப்பான் இதோட பேர் வந்து ஆப்பிள் சிப்பான். இரநூத்தி பத்து ரூபா டூ டென் பாருங்க.
ஆப்பிள் ஷிஃபான்
இங்க பாருங்க, சூப்பர் சாரி தரும். இந்த மாதிரி வித்தியாசமா கலர்ஸ் பாருங்க. ஒரு மூணு டிசைன் காட்டுங்க. மூணுமே லுக்கா இருக்கு. ரேட்டு இப்பெல்லாம் தான் மூணுமே இரநூத்தி பத்து ரூபா தான்.
இரநூத்தி பத்து மூணுமே.
பாருங்க, மூணு டிசைன். அடுத்த ஒரு கிளாஸ் காட்டுற பாருங்க. இந்த கிளாஸ் பாருங்க, இரநூத்தி நாற்பது ரூபா தான். இது கிரிஷ்மா ஜெரி பார்டர்ல பார்டர்ல வந்து டிசைன் போட்டிருக்காங்க. அது பிளெயின் பார்டர், இது வந்து டிசைன் பார்டர். சூப்பரா இருக்கும். ரெண்டுமே நல்லா மேட்சிங்கா இருக்கும். வெரைட்டிஸ் நல்லா டிஃப்ரெண்ட் இருக்கும். டூ ஃபார்ட்டி தான். இது ஐட்டம் நல்ல மூவ்மெண்ட் இருக்கு. கிரிஷ்மா இதோட நேம். அடுத்து ஒரு கலெக்ஷன் காட்டுற பாருங்க. அடுத்து ஒரு ஐட்டம் காட்டுறேன் பாருங்க. இந்த ஐட்டம் பார்த்துன்னு வைங்க, ரொம்ப மூவ்மெண்ட் இருக்கு பாருங்க. கிரேப் சாரி தான்.
Fast movement item crepe saree புதுசாக வந்துட்டே இருக்க புஷ்பா புஷ்பா கிரேப் சாரி. புஷ்பா வந்து சாரியோட நேமு, கிரேப் வந்து குவாலிட்டி. கிரேப் பார்த்துட்டு ரேட்ல வைஸாக இருக்க சேல்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கா. வெறும் டூ டுவெண்ட்டி தான் இருக்கும் ப்ரைஸு. இரநூத்தி இருபது ரூபாய்க்கு நீங்கள் கலெக்ஷன் பார்த்துருக்கீங்க. கட்சி கலெக்ஷன் வரும் உங்களுக்கு. டிசைன் கலெக்ஷன் நல்லா அருமையாக இருக்கும். நீங்கள் எந்த சேட்டை இருந்தாலும் எந்த டிசைன் இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக மூவ்மெண்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் சேல்ஸ் ஆகும். டிசைன் இருந்தாலும் வர்ற டிசைன் வந்து ஃபேன்சி டிசைன் டெஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். வித்தியாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் சா கலர் சார்ட்டெல்லாம் நல்லா English colour chart, light colour chart, dust colour எல்லாம் சார்ட் வரும். புஷ்பா இரநூத்தி இருபது ரூபா கிரேப்பு. ஃபர்ஸ்ட் முந்நூற்றி இருபது விற்கலாம், த்ரீ டுவெண்ட்டி விற்கலாம். நூறுரூவா லாபம் வச்சு சேல்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஐட்டம் நீங்கள் வாங்கினீங்கன்னா ஒரு இதில் இதில் வந்து ஒரு இரநூறு டிசைன் கிடைக்கும். டூ ஹண்ட்ரட் டிசைன் கிடைக்கும். ஃப்ளவர்ஸ் டெஸ்ட் எல்லாம் மாறி மாறி வரும். வித்தியாசமாக இருக்கும். ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிசைன் போட்டு இரநூத்தி இருபது ரூபா. புஷ்பா கமலேஷ் பிராண்ட், இதோட பிராண்ட் நேம் வந்து கமலேஷ் பிராண்ட் பிராண்டு. இது ஐட்டம் பேர் புஷ்பா. குவாலிட்டி வந்து இது இருக்கு இரநூத்தி இருபது ரூபா. இது ஐட்டம் உங்களுக்கு இஷ்டம் சார்ட் வேணும்னா நீங்கள் கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்து அதை கான்டாக்ட் பண்ணேன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் கொடுக்கும். நீங்கள் நேராக வர முடியலன்னா ஆன்லைன்லேயே கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எட்டு சிலை, பதினஞ்சு சிலை, இருபது சிலை, நூறு சிலை. ஸோ இந்த ஐட்டம் நிறைய மூவ்மெண்ட் இருக்கு, நிறைய டிசைன்ஸ் இருக்கு. ஒருத்தர் எடுத்தா போதும், ரெகுலராக உங்களுக்கு சேல்ஸ் ஆகும். கஸ்டமர் கேட்டுகிட்டே இருப்பாங்க. மெட்டீரியல் நல்லா வித்தியாசமாக இருக்கும். அதுக்கு நல்லா குவாலிட்டி, நல்லா பெஸ்ட் குவாலிட்டி, ரேட் வைஸ் இதுக்கு நல்லா செட் ஆகும் வியாபாரத்துக்கு. நெக்ஸ்ட் ஒரு கலெக்ஷன் காட்டுறாங்க. ஜெரி ஐட்டம் காட்டுறேன். இப்போ நிறைய ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு இந்த ஐட்டம்.
உள்ள லைன்ல ஜரி ஜரியா வர மாதிரி.
ஜெரி ஜெரியா உங்களுக்கு ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. ரேட் வைஸ் கலர்ஸ் பார்த்தோன்னா கலர் வைஸ் வந்து ஆஸ்தா ஜெரி சொல்லிட்டு பெஸ்ட் மூவ்மெண்ட் இருக்கு. இதில் cup colour, light colour, dark colour எல்லாம் டேஸ்ட் வரும் உங்களுக்கு. நான் உங்களுக்கு ஒரு ஒரு டேஸ்ட் மட்டும் ஒரு டேஸ்ட் மட்டும் காட்டுறேன். ரெண்டு டேஸ்ட் பார்த்தோன்னு வைங்க, இது ரொம்ப நல்லா இருக்கும். வித் ப்ளவுஸ் ஜாக்கெட் கூட வந்துருக்கும். பார்த்தோன்னு வைங்க, இது அறுநூறு மாதிரி சேலை தெரியும். இது அறுநூறுவா மாதிரி சாரீஸ் தெரியும். ரேட் பார்த்தோன்னு வைங்க, நம்ம
என்ன ரேட்னா? இரநூத்தி அறுபத்தஞ்சு.
இரநூத்தி அறுபத்தஞ்சு. ஆனால் புடவை பார்த்தோன்னு வைங்க, அறுநூறு சிக்ஸ் ஹண்ட்ரட்.
அறுநூறு ரூபாய்.
நீங்கள் சிக்ஸ் ஹண்ட்ரட் கண்டிப்பாக சேல்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இந்த ஐட்டம்ஸ் பட் நம்மக்கிட்ட ஆறு சிலை, எட்டு சிலை அப்படி சிலை பாருங்க. இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபாயில் மூவ்மெண்ட் ஆகிட்டு கலர் சாம்பிள் தான்.
எவ்வளோ கலர்ஸ் இருக்கு. இது சும்மா சாம்பிளுக்கு தான் காட்டியிருக்காங்க.
இதில் வந்து டிசைன்ஸ் நிறைய வரும் உங்களுக்கு. வந்து வித்தியாசமாக சுங்குடி டிசைன்ஸு, மாடர்ன் டிசைன்ஸு, புடிப்பு. ஸோ இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் லக்கா வித்தியாசமாக வந்துட்டு இருக்கும். டிஃப்ரெண்ட்டாக வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி பாருங்க. செட் வழியில் பார்த்தோன்னா நிறைய கலர்ஸ் எல்லாம் சரி, இதில் வந்து ஐம்பது டிசைன் கிடைக்கும் உங்களுக்கு. ஃபிஃப்டி டிசைன்ஸ் கிடைக்கும். ஃபிஃப்டி டிசைனுமே வேறு வேறு உங்களுக்கு. கலர் சார்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நான் எத்தனை கலர் சார்ட் போட்டிருக்கேன். இந்த கீழே கலர் சார்ட் வேறு, மேலே கலர் சார்ட் வேறு, இந்த சைடில் கலர் சார்ட். ஸோ வித்தியாசமாக தான் கலர் சார்ட்டோட நீங்கள் எத்தனை டிசைன் எடுத்தாலும் எல்லா டிசைனுக்கும் கலர் சார்ட் மாறி மாறி இருக்கும். அதனால இந்த
உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு அனுப்புங்க.
இது மாதிரி ஐட்டம் உங்களுக்கு வாண்டட் ஸ்க்ரீன் சார்ட் எடுத்து நிறைய சேல்ஸ் ஆகிட்டு நிறைய வியாபாரத்துக்கு நிறைய இருந்தாங்க. ஸோ நிறைய வித்தியாசமாக எடுத்துருக்கேன். ரேட் வைஸாக இருக்க பார்க்க நல்லா இருக்கும். இப்போ கலெக்ஷன் கிரேட் இதே இதே சேம் தான், எல்லாமே ஒரே மாதிரி தான்.
இதுவும் சேம் அதே ரேட்டு தானா?
ஒரு நாலஞ்சு டிசைன் மொத்தமாக காட்டுறேன், கஸ்டமருக்கு ஐடியா வரும். அதனால கூட வெரைட்டிஸ் காட்டுற பாருங்க. இதே போக இந்த light colour, dusty colour, English எல்லாம் வித்தியாசமாக இருக்குது.
இது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பாருங்க எவ்வளோ கலர்ஸ்.
இந்த மாதிரி எடுத்துக்கலாம். டூ சிக்ஸ்டி ஃபைவ் தான். அடுத்து ஒரு கலெக்ஷன் காட்டு பாருங்க. அடுத்து பாருங்க, ஒரு லினன் காட்டன் காட்டுறோம். லினன் காட்டன் இப்போ வெயில் காட்டு நிறைய போயிட்டு ஏற்கனவே நிறைய சேல்ஸ் ஆகி வெறும் இரநூத்தி அறுபத்தஞ்சு two sixty five linen cotton sarees.
இல்லை, Linen cotton two sixty five Anna.
Two sixty five but செட்டாக எடுக்கணும். ஃபோர் பீஸ் செட்டாக எடுக்கணும். ஆன்லைனில் வந்து நேராக வந்தீங்கன்னா நாலு பீஸ் எடுத்துக்கலாம். ஆன்லைனில் வந்து எட்டு எடுத்துக்கலாம், ரெண்டு செட்டு எடுத்துக்கலாம். மினிமம் ரெண்டு செட்டு எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும் பாருங்க. அடுத்த ஒரு கலெக்ஷன் காட்டுறது வந்து ஒரு பாக்ஸ் ஐட்டம் காட்ட போகிறோம். நான் ஏற்கனவே வந்து பூனம் காட்டிருக்கோம். பூனத்தில் வந்து ஒரு சி சில்வர் ஜரி, சப்பா ஜரி, இந்த மாதிரி ரெண்டு மூணு ஐட்டம் தனித்தனி கிரேப் குவாலிட்டி எல்லாம் காட்டிருக்கேன். இந்த கலெக்ஷன் நீங்கள் பார்க்கறது வந்து கிரேப் சாரி பார்க்க போகிறேன். With blouse, with box, box packing வந்துடும், ஃபோட்டோ வந்துடும். உங்களுக்கு நல்ல குவாலிட்டி, நல்லா வெயிட், மெட்டீரியல்ஸ் வைஸ் வரும். ராயல் டஸ் ஐட்டம் பேர் பார்த்தீங்கன்னா ராயல் டஸ் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். ரெண்டு இருக்கும். இப்போ மூணு செட்டு உங்களுக்கு காட்டுறேன், மூணு டிசைன் காட்டிருக்கிறேன். ஒரு டிசைனுக்கு நாலு நாலு கலர் வரும். நாலு கலர் நீங்கள் நேராக வந்தீங்க ஒரு டிசைன் எடுத்துக்கலாம், இல்லை ஆன்லைனில் வெயிட்டு எடுக்கலாம். ஸோ பிஸ்னஸ்க்கு எடுத்தாங்கன்னா இந்த மாதிரி நிறைய நீங்கள் கிட்ட வெரைட்டிஸ் இருக்குது. அப்போ போட்டதில் பூனத்தில் பிரிண்டட்ல டிசைன் டிசைனாக மாடல் மாடலாக வந்துருக்கு. இப்போ ஒரு சாரி நான் உங்க ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. எப்படி முந்தி வருது, எப்படி பார்டர் வருது, என்ன வரும், இதெல்லாம் இதில் வந்து சாரி காட்டும் போது உங்களுக்கு தெரியும் பாருங்க. இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, சூப்பர் டிசைன்ஸ். இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். இப்படி இந்த மாதிரி ஃபேன்சி டிசைன் முந்தி வந்துடும். ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும், பட் நல்லா நீட்டாக இருக்கும். பார்டர் வந்து இந்த மாதிரி வரும், கான்ட்ராஸ்ட் பார்டர் பார்த்தோன்னா கான்ட்ராஸ்ட் பார்டர். நிறைய பேர் இப்போ சாரீஸ்ல பார்டர் என்ன வருது, இந்த மாதிரி ப்ளவுஸ் வருமா, ஸோ இந்த ஐட்டம் வந்து இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. இதுல வந்து மூணு டிசைன் இருக்குது. மூணு உங்களை தனித்தனியாக நான் பிரிச்சு பிரிச்சு காட்டுறேன், நீங்கள் ஒன்று பாருங்க. ராயல் டஸ் ஐட்டம் பேர் ராயல் டஸ் மறந்துடாதீங்க. இதுல வந்து ராயல் டஸ் பேர் வித் பாக்ஸ். ப்ரைஸ் பார்த்தோன்னா வெறும் இரநூத்தி எழுபது ரூபா, டூ செவன்ட்டி பாக்ஸ், நானூற்றி ஐம்பது ரூபா சேல்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்க, அருமையா டிசைன் வந்திருக்கு. சாஃப்டா இருக்கும். நான் பார்த்தோன்னா வைங்க, துணி அவ்வளோ இருக்கும் மெட்டீரியலா. இதை பாருங்க, இதே டிசைன் நான் ஓப்பன் பண்ணி காட்டு பாருங்க, வித்தியாசமா இருக்கும். நம்ம காட்டுற கலெக்ஷன் நல்லா லுக்கா தெரியும். இதை பாருங்க பிளவுஸ், இதை பாருங்க முந்தி, இதை பாருங்க உடாம், ஸோ எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இருக்கும். ரேட் இரநூத்தி எழுபது வித் பாக்ஸ், இரநூத்தி எழுபது ரூபா, டூ செவன்ட்டி, எழுநூத்தி எழுபது ரூபா, நானூத்தி ஐம்பது ரூபா சேல்ஸ் பண்ணிக்கலாம்.
எவ்வளோண்ணா ரேட்டு? வெறும் இரநூத்தி எழுபதா?
பாட்டி சூப்பராக இருக்கும். பண்டல் கூட வாங்கலாம். ஒரு பண்டல் வாங்கினா தொண்ணூற்றி ஆறு பீஸ் வரும். ஒரு பேலு, ஒரு பேலுக்கு தொண்ணூற்றி ஆறு வரும். ஒரு ஒரு பேக்கேஜ் வரும். இந்த தொண்ணூற்றி பாருங்க, இந்த மாதிரி வரும். இது பாருங்க, இன்னொரு டிசைன்ஸ் காட்டுறேன், ரொம்ப அருமையா இருக்கும், சூப்பரா இருக்கும். எந்த டிசைன் எடுத்தாலும் ரொம்ப நல்லா தெளிவா இருக்கும். பாருங்க, இன்னொரு டிசைன்ஸ் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறது பாருங்க. பாருங்க, சூப்பர் டிசைன்ஸ், நல்லா ஃபேன்சி டிசைன்ஸ், உங்கள்கிட்ட இல்லாத டிசைன் இதுல இருக்குது. ஸோ என்ன மாதிரி கலெக்ஷனை நீங்க பார்த்துன்னு ரொம்ப நல்லா அழகா இருக்கு பாருங்க. இந்த பாருங்க, முந்தி இந்த மாதிரி வித்தியாசமா உடம்பு. இந்த கலர் சார்ட் பாருங்க, கீழே வந்து கலர் சார்ட். இதுதான் ஐடி என்டர்பிரைஸ் லேட்டஸ்ட் கலெக்ஷன் வந்துட்டு இருக்கு. லேட்டஸ்ட் குவாலிட்டி வந்துருக்கு. மெட்டல்ஸ், டிசைன்ஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக அப்பப்போ உங்களை அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இந்த மாதிரி உங்களுக்கு பெஸ்ட்டு உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் வரும். அடுத்து ஒரு கலெக்ஷன் காட்டு பாருங்க. அடுத்து பார்க்கறது ஒரு Soft பூனம் பார்க்க போறோம். அடுத்த கலெக்ஷன் பார்க்கறது வந்து Soft காஜல் பூனம் பார்க்குறோம். பேர் வந்து காஜல், பிராண்ட் பார்த்துன்னு சூப்பர் பிராண்ட். பாக்ஸ் பேக்கிங் வந்துடும். பாக்ஸ் பேக்கிங் இதில் வரங்க ஐம்பது டிசைன் கிடைக்கும் சார். ஃபிஃப்டி டிசைன்ஸ் கிடைக்கும். அப்புறம் ஒரு மூணு டிசைன் உங்களுக்கு செலெக்ஷன் பண்ணி காட்டிருக்கேன். நல்லா டிசைன் சூப்பராக மூமெண்ட்டாக, எந்த டிசைன் எடுத்தாலும் பக்காவாக மூமெண்ட்டாக இருக்கு. காஜல் ஐட்டம் பேர் காஜல் Soft பூனம் இரநூத்தி தொண்ணூறு ப்ரைஸ் பார்த்தா இரநூறுனா இதுல வந்து நிறைய டிசைன்ஸ் கிடைக்கும். ஒரு ஐம்பது டிசைன் கிடைக்கும். கலர் சார்ட்டில் பார்த்தா நல்லா வேற வேற கலர் சார்ட் வரும். இப்போ நீங்கள் நேராக வர முடியல, இந்த ஐட்டம் உங்களை வாங்கணும்னு ஆன்லைன்ல கூட வாங்கிக்கலாம் நேராக. இது கீழே number WhatsApp number contact number கொடுத்துருக்கேன். அதில் இந்த இந்த டிசைன்ஸோட ஸ்கிரீன் சார்ட் போட்டு எடுத்து அனுப்பினவங்க. இந்த ஐட்டம் டிசைன்ஸ் உங்களை வேற என்ன கையிலே ஸ்டாக் இருக்குது நான் எடுத்து காட்ட பாருங்க. இந்த சாரி ஓப்பன் பண்ணிட்டேன் பாருங்க. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி, உள்ள முந்தி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபேன்சி ஃப்ளவர்ஸ் வந்து ரோஜா பூ சொல்லிட்டு இது வந்து இங்கிலீஷ் டிசைன்ஸாக இருக்கும். இதை பாருங்க, ரொம்ப சாஃப்ட்னஸ் வித்தியாசமா போயிட்டு இருக்கு. ரேட் பார்த்தீங்கன்னா வேற இரநூத்தி ரொம்ப சாஃப்ட். இதை பாருங்க, ஒரு சாரீ நான் உங்களுக்கு வந்து கையில பிடிச்சி காட்டுறேன். இந்த மாதிரி இதை பாருங்க. இப்போ நான் ஒரு சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கேன் பாருங்க, சூப்பரா இருக்கும். நல்லா அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும். ஒரு கையில ரெண்டு மூணு பேர் இருந்தா பாருங்க, சூப்பர் சாரீ ஆயிடுச்சு. இந்த மாதிரி இதை பாருங்க, பார்த்தோன்னு பெருசு பார்த்தோன்னு வைங்க, இப்படி ஒரு சாஃப்டா இருக்கும். பாருங்க, ரொம்ப சாஃப்டா இருக்கும். இந்த மாதிரி வித்தியாசமா இருக்கும். இரநூத்தி தொண்ணூறுவால நல்ல ஹை குவாலிட்டியா நீங்க நல்லா ஒரு நானூறு ரூபா வரைக்கும் சேல்ஸ் பண்ணிக்கலாம். Soft நிறைய பேர் இந்த மாதிரி வாங்கி சேல்ஸ் பண்றாங்க. இந்த ஐட்டம் நிறைய வாங்கி போறாங்க. ரிப்பீட் ஆர்டர் வர்றது இரநூத்தி தொண்ணூறுவால. இந்த பாருங்க, அடுத்து இதில் பாருங்க, இங்கிலீஷ் டிசைன்ஸ் நல்லா வரி வரியா டிசைன்ஸ் பாருங்க. இதை பார்த்தோன்னு வைங்க, இங்கிலீஷ் டிசைன்ஸ் பாருங்க, சூப்பர் டிசைன் பாருங்க. முந்தி பிளவுஸ் எல்லாமே கான்ட்ராஸ்டா வரும் பாருங்க. இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் நிறைய பேர் விரும்புறாங்க. ஃப்ளவர்ஸ் டிசைன் பார்த்தோன்னு வைங்க, வித்தியாசமா இருக்கும் உங்களுக்கு பாருங்க. முந்தியில பிளவுஸ் எல்லாமே கான்ட்ராஸ்டா வரும். இதை பாருங்க, இந்த மாதிரி முந்தி பிளவுஸ் எல்லாம் டிஃப்ரெண்டாக வரும் வித்தியாசமா. இதுதான் இந்த ஐட்டோட டிசைன்ஸ், மாடல்ஸ், குவாலிட்டி. இந்த ஐட்டம் உங்களுக்கு வாண்டட் கீழே வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்து கான்டாக்ட் பண்ணி உங்களோட உங்களுக்கு டிசைன்ஸ் நிறைய சேல்ஸ் ஆயிருக்கு. அடுத்து ஒரு கலெக்ஷன் பாருங்க. அடுத்து இன்னொரு தரமான கலெக்ஷன் காட்டுற பாருங்க. ரொம்ப காஸ்ட்லி ஐட்டம் தான் பார்த்தோன்னு வைங்க. த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்ல ரூபம் பார்க்க போறோம். இதுல வந்து நான் நாற்பது டிசைன்ஸ் கிடைக்கும். நாற்பது டிசைன் வேற வேற collection, quality, zari border, copper zari, silver zari, white zari எல்லாமே தனித்தனியாக வரும். வித்தியாசமா இருக்கும். குவாலிட்டி பார்த்தா நல்ல மெட்டீரியல்ஸ், குவாலிட்டி கிளாத்தாக இருந்தால் ஹை கிளாத்தாக இருக்கும் பாருங்க. சூப்பரா மூவ்மெண்ட் ஆயிருக்கு. இது மாதிரி வித்தியாசமா போயிட்டு இருக்கு. இந்த பாருங்க, வித்தியாசமா கலர் கலெக்ஷன் போயிட்டு இருக்கு. நான் வந்து பாக்குறேன்னா உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இந்த பாருங்க, ஒரு டிசைனுக்கு வந்து நாலு நாலு கலர்ஸ் வரும். ஒரு ஷர்ட் ஷர்ட்டா காமிக்கிறேன் பாருங்க. வித்தியாசமா இருக்கு. இந்த பாருங்க, டாப் டாப் டிசைன்ஸ் வருது. இந்த மாதிரி டிஃபரன்ஸ் இது மாதிரி கொடுத்துருக்க பாருங்க. கலர்ஸ் எல்லாமே இந்த கலர் சார்ட் எல்லாமே வித்தியாசமா இருக்கு. இந்த இந்த ஒரு டிசைன் கலர் சார்ட்ல இந்த மாதிரி நாலு கலர் சார்ட். அடுத்து இந்த டிசைன் காட்டுற பாருங்க, இன்னொரு கலர் சார்ட் காட்டுற பாருங்க, இன்னொரு டிசைன்ஸ் காட்டுற பாருங்க. குப்பம் சாரியில நிறைய டிசைன்ஸ் கிடைக்கும். பட் இப்போ ஒரு நாலு டிசைன் நான் உங்களுக்கு தனித்தனியாக காட்டு பாருங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்டாக இருக்கும். முந்தி ப்ளவுஸு இந்த பாருங்க, இன்னொரு லைட் கலர் டிசைன்ஸ் காட்டுறேன். வித்தியாசமா வந்துட்டு இருக்க மாடல்ஸ் பார்த்தோன்னா இல்லை டாப் மாடல்ஸ் ஷர்ட்டுக்கு நாலு கிலோ வரும். இந்த பாருங்க, லைட் கலர் டிசைன்ஸ் வேற முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். ஃபுல் காஸ்ட்லி ஐட்டம்ஸ், நல்லா சில்வர் பார்டர், ஜெரி பார்டர் எல்லாமே. இப்போ நேராக உங்களை வர முடியல இந்த ஐட்டம் வாங்கணும்னா ஆன்லைனில் எட்டு சேலை நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி எட்டு சேலை வந்து கீழே நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்த வாட்ஸ்அப் நம்பர், நிறைய இடத்துங்க லாரி மூலியமா, கொரியர் மூலியமா, எல்லா மூலியமே ஆன்லைனில் சர்வீஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எப்படி தேவை இருக்கு, உங்களை நியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி நேராக வந்து விசிட் பண்ணிட்டு போகலாம். எப்படி இருக்கு நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. Tops, nighty, blouse piece, readymade chudidars எல்லா வெரைட்டியும் நம்ம இங்கே ஒரு box item, print item, move item, Banaras நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. கொஞ்சம் இன்னும் ஒரே இடத்துல நீங்கள் வந்தீங்கன்னா எல்லாம் சேல்ஸ் சேல்ஸ்க்கு என்ன தேவை இருக்குது அதெல்லாம் வாங்கிக்கலாம். நீங்கள் கடை வந்து மதுரையில் ஒரு மெயின் ஏரியா இருக்கு, விளக்குத்தூண் ஏரியா பேர். விளக்குத்தூண் ஏரியாவில் வந்து ஒரு லொக்கேஷன் சொன்னாங்கன்னா ஒரு ராம்ராஜ் காட்டன் ஜவுளி கடை இருக்கு. ஒரு ராம்ராஜ் காட்டன் ஜவுளி கடை பக்கத்தில் ஒரு ஒட்டி சந்து வரும். அந்த முன்னாலே வந்து இளநீ கடை விற்பாங்க, இளநீ விற்பாங்க, கரம் ஜூஸ் கடை, ரெண்டு கடை உள்ள வந்து உடனே செகண்ட் பில்டிங் இடது பக்கம் மாடியில் உள்ள வந்து ரெண்டாவது பில்டிங் செகண்ட் பில்டிங் தான். வெளியே பேண்டா கலர் போர்டு வச்சிருக்கோம். மேலே மாடியில் வந்தீங்கன்னா சரி வெரைட்டி வெரைட்டி நம்மகிட்ட இருக்குது. Poonam item, galaxy item, Poonam crepe saree, blouse piece, nighty எல்லாம் வெரைட்டிஸ் இருக்குது. அதுக்கு முன்னே உங்களை நம்ம கடை தெரியலன்னா கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். வரும்போது ஃபோன் பண்ணி வாங்க, கரெக்டாக உங்களுக்கு அட்ரஸ் சொல்லிடுறோம்.